நம்ம பல நேரங்களை பார்த்துருக்கோம். வேலூர் பக்கத்தில், சேலம் பக்கத்தில் எங்கேயோ ஒரு மலை கிராமம் இருக்கும். பிரசவத்திற்கு கூட அந்த தொட்டி மாதிரி கட்டி எடுத்துட்டு வாங்க, ஏன்னா சாலை வசதியே இல்லை அப்படின்னு.
ம் வசதி இருக்காதம்மா.
எங்கே சாலை வசதி வேண்டுமோ அங்கெல்லாம் கூட இருக்காது.
பள்ளிக்கூடங்கள்லாம் இப்போ குழந்தைங்களாம் வந்து நடந்து இடுப்புல தரையில போவாங்க.
இருக்கும், நான் நீச்சல் அடிச்சிட்டுலாம் போவாங்க, எல்லாம் பார்த்துருக்கோம்.
அவங்களாம் பேப்பர்ல தினமலர் இருப்பாங்க,
ஆனால் ஒரு வித்தியாசமான சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது தினமலர் பத்திரிகையில் இது வெளிவந்திருக்குது. செங்கல்பட்டு பக்கத்தில், அதாவது செங்கல்பட்டு மாவட்டம் ஊனமாஞ்சேரி அப்படிங்கிற ஒரு இடம், ஆள் நடமாட்டமே கிடையாது, பஸ் போக்குவரத்தே கிடையாது. பார்த்தீங்கன்னா அது வந்து வனப்பகுதி, வனாந்தரம். அங்கே வந்து ஐந்து கோடி ரூபாய் செலவில் ஒரு மேம்பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏரி அங்கே வந்து சித்தேரி, பெரிய ஏரின்னு இரண்டு ஏரிகள் இருக்கு. நூறு ஏக்கர் பரப்பளவு இருக்குது. அதை சுற்றி இந்த ரொம்ப வேகமாக அந்த பணி நடந்துட்டு இருக்கு. அதுதான் பலருக்கும் ஆச்சரியம் இருக்கு. ஆல்மோஸ்ட் அறுபது சதவீதம் வேலை முடிஞ்சிருக்கு. சரி, இந்த மேம்பாலம் போடுறாங்களே, யாரு ஆ போர்டு, இது யார் கான்ட்ராக்டரு, எந்த துறை இந்த பாலம் போடுது அப்படின்னு கேட்டா, நாங்க இல்லையே, நாங்க இல்லையே, பொதுப்பணித்துறை நாங்க இல்லைங்கிறாங்க, மின்சாரத்துறை நாங்க இல்லைங்க.
போர்டு வச்சிருப்பாங்களே.
மின்சாரத்துறையிலேருந்து கனெக்ஷன்லாம் வேற அங்கே அவசர அவசரமா கொடுத்துருக்காங்க, கனெக்ஷன்லாம் வந்திருக்குது. இப்போ எல்லாரும் ஆச்சரியமா கேட்குறாங்க, ரோடே இல்லாம எதுக்கு மேம்பாலம், மர்மமாக இருக்கிறது அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து மர்மம்னு வந்து பேப்பர்ல வந்திருக்கு.
ம்
ஆனா நான் வந்து அதை எப்போ ஒத்துக்குவேன்னா, நீங்க நாளைக்கு காலையில உங்க வீட்டுல போய் ரோட்ல வந்து ஒரு பத்து அடிக்கு ஒரு குழி நோண்டணும். அப்படி குழி நோண்டும் போது
மாநகராட்சியிலேருந்து யாருமே வந்து
மாநகராட்சியோ அல்லது லோக்கல் கவுன்சிலரோ யாருமே வந்து ஒரு கேள்வி கூட அடுத்த அரை மணி நேரத்துல கேட்கவில்லை என்று சொன்னால் இது மர்மம், நான் ஒத்துக்குவேன்.
இது வந்து
ஏங்க, ஒரு கவர்மெண்ட் லேண்டு கவர்மெண்ட் லேண்டை யாராவது ஒருத்தர் ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு பாலம் கட்ட முடியுமா? யாரும் கேட்க முடியும்?
ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா.
பார்ஸ் ஏரியால கட்டிட முடியுமா? யார் காதுல பூங்கிறாங்க, காதுல பூ இல்ல, ஒரு பெரிய பூ மாலையே சுத்திட்டு இருக்காங்க.
ம்
இந்த மேம்பாலத்தை யாரு கட்ட சொல்லியிருக்காங்க, யாரு கட்டுறாங்க, எல்லா துறைகளுக்கும் தெரியும். ஆனா எல்லா துறையும் என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஏனால் நடக்கக்கூடிய ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சி. இப்ப என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய ஏரி, அந்த பெரிய ஏரி கரையை சுத்தி வந்து ஒரு ஆக்கிரமிச்சு ஒரு ரியல் எஸ்டேட் வந்து ஒரு பெரிய கட்டுமான பிரிவு வரப்போகுது. அது யாரும் தெரியாது. அதுக்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு போறதுக்காக இந்த மேம்பாலம் சாலையெல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? இப்படி ஒரு கொஸ்டின் மார்க்.
அது என்ன நீங்க சொல்றது ஒரு ஸ்கொயரா சொல்றீங்களே, அது மாதிரியான
அது ஸ்கொயரா ட்ரையாங்கிளா ரெக்டாங்கிளாங்கிறது இனிமேல் தான் தெரியும்.
எந்த ரியல் எஸ்டேட்னு தெரியும்.
ஆமா, ஸ்கொயராவும் இருக்கலாம், ரெக்டாங்கிளாவும் இருக்கலாம், ட்ரையாங்கிளாவும் இருக்கலாம், சர்க்கிளாவும் இருக்கலாம்.
ம் ஆ
ஏதோ ஒண்ணு, நீங்க சொல்ற மாதிரி ஏதோ ஒண்ணுதான். அதுக்குதான் போக போகுது. ஏன்னா இன்னும் எலெக்ஷன் வரதுக்கு கொஞ்ச நாள் தானே இருக்கு இல்லையா, அதுக்குள்ளார வந்து இதெல்லாம் போட்டு முடிச்சிடணும், அப்பதான் விற்க முடியும்.
ம்
ஆகவே ஒரு மிகப்பெரிய நில மோசடி கொள்ளைக்கான ஒரு ரோடு போட்டுருக்காங்க.
ஏற்கனவே ஏரி ஆக்கிரமிச்சு தான் எல்லாம் பண்ணியிருக்காங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோமே இல்லையா? இப்ப இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா, இந்த டைடல் பார்க் வந்தது.
ம்.
டைடல் பார்க் என்று ஒரு இடத்தை அறிவிப்பதற்கு முன்னாகவே அதெல்லாம் புறம்போக்கு நிலம், சதுப்பு நிலம். அந்த டைடல் பார்க்கை சுத்திலும் வந்து நிறைய இடங்கள் சும்மா சதுப்பு நிலமா இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நீங்க அந்த இதுல இருந்து இங்க வேளச்சேரிந்து கிளம்பி பள்ளிக்கரணை தாண்டி ரைட்ல திரும்பும் தாம்பரத்துக்கு போற ரோடு, அந்த திரும்புற இடம் வரைக்கும் பாத்தீங்கன்னா நடுவுல ஒரே ஒரு ஓஷனோகிராஃபி இன்ஸ்டியூட் மட்டும்தான் இருக்கும்.
பள்ளிக்கரணை பள்ளிக்கரணை இப்ப அதுதானே. ம். ஆமா ஆமா.
மிச்சம் முழுக்க வேடந்தாங்கலை போல பல வெளிநாட்டு பறவைகள்லாம் வந்திருக்கு.
ம்.
பெரிய சதுப்பு நில காடாதான் இருந்தது. அவ்வளோ பெரிய ஏரியா. அங்க திருவான்மியூர் கடல் வரைக்கும் தெரியும்.
ம்.
நான் சொல்றது ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப நிலைமை வேற. இப்ப இந்த மாதிரி டைடல் பார்க்கும் இதே போல ஒரு பகுதியில தான் இடத்த ஒதுக்கினாங்க. அது ஒதுக்க போறாங்கிறது யாருக்கும் தெரியாது, எங்க ஒதுக்க போறாங்க யாருக்கும் தெரியாது. ஆனால் அதுக்கு முன்னதாகவே அந்த சதுப்பு நிலங்களை சுற்றி உள்ள பகுதிகள்லாம் குப்பையெல்லாம் கொட்டி அதெல்லாம் பண்ணி மேடு பண்ணி அதெல்லாம் வந்து அதை பட்டா நிலமாக மாத்தி சில திமுக கட்சிக்காரங்களுக்கு கொடுத்த பிறகு அப்ப அதுக்கு நடுவுல உள்ள இடத்த தான் டைடல் பார்க் அனௌன்ஸ் பண்றாங்க இல்லையா? இப்ப நீங்க பாருங்க, ஒரு விமான நிலையம் வரப்போகுதுன்னா அடுத்த விமான நிலையம் விரிவாக்கம்னா அது சுத்தில எந்த ஊருன்னு இப்ப முதல்ல யாருக்கும் தெரியாது. ஏன்னா கட்சிக்காரங்களுக்கு தெரியும். அது அந்தந்த கட்சிக்காரங்களுக்கு அந்த சுத்தில இடம், முக்கியமான நடிகைக்கு ஒரு நூறு ஏக்கர், முக்கியமானவர்களுக்கு முக்கியமான நடிகை, இதெல்லாம் கொடுத்த பிறகுதான் இந்த ஊர்ல விமான நிலையம் வரக்கு வரப்போகுதுன்னு சொல்லுவாங்க. அப்ப ரியல் எஸ்டேட் பிரைஸ் ஏறும். அப்பதான் நீங்கள் அனுப்பி முதல்ல வாங்க முடியாது. இதெல்லாம் வந்து நிலத்தில் வைத்து கோடிக்கணக்கில் பணம் சுருட்டக்கூடிய ஒரு இன்னொரு கொள்ளை இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏரியை வந்து எல்லா இடத்துலையும் ஏரியை வளைச்சு வளைச்சு போட்டு தானே காலேஜ் கட்டிட்டு இருக்காங்க. பல இடங்களில் குடியிருப்பு வந்து இருக்கிறது.
பெரும்பாலான காலேஜ் ஏரியில தான் இருக்குது.
ஏரி ஏரிகளின் ராஜா தான் இன்னைக்கு பெரிய ஒரு கல்வி தந்தையா இருக்கார் இல்லைங்களா?
ம்.
அதனால கனிம வள கொள்ளை மாதிரி இப்ப அடுத்த ஒரு ஏரி கொள்ளை இது. நீங்க சொல்லபடி ஏதோ ஒரு ஸ்கொயரா இருக்கலாம். அதனால கிட்டத்தட்ட வந்து இந்த ஜனநாயகத்தினுடைய தூண்களா சொல்லக்கூடிய என்னன்னா இந்த மாதிரி ஆஹ் ஜுடிஷியரி, பிரஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் தமிழ்நாட்டுக்கு பொறுத்தவரைக்கும் தூங்கி கொண்டிருக்கிறது. யாரு கேள்வி கேட்க முடியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சா கூட பேசாம இருக்காங்க,
கேள்வி கேட்கிறவங்கள உள்ள வச்சிடுறாங்க.
உள்ள வச்சிருவாங்க. அதனால ஜனநாயகம் கிட்டத்தட்ட செத்து விட்டது தமிழ்நாட்டை பொறுத்தவரை. அதுல வந்து இப்படிப்பட்ட உண்மைகளை வெளிக்கொணர்ந்த தினமலர் பத்திரிகைக்கு வாழ்த்துக்கள். தினமலர் போன்ற ஒரு சில பத்திரிகைகள் இருக்கின்ற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட கொள்ளையடிக்கக்கூடிய செய்திகள் வெளியில வந்து கொண்டிருக்கிறது. தினமலருக்கு வாழ்த்துக்கள். இது தடுக்கப்பட வேண்டும். இந்த நம்முடைய கோர்ட்ல சுமோட்டோவா பல வழக்கெல்லாம் எடுக்கும். இதை என்ன பண்ண போகுதுன்னு தெரியாது.
ஏற்கனவே இந்த பள்ளிக்கரணை ராம்சர் அந்த
ஆஹ் அப்புறம் உடனே வந்து டெம்பரரி ரோடு அப்படின்னு சொல்லிட்டாங்க பள்ளிக்கரணை பத்தி வந்தோம். அதனால பொதுமக்கள் விழித்திறந்து போராட.
நாங்க அதை வரையறுக்கவே இல்லை. ஒன்னும் அது சதுப்பு நிலம் எந்த அளவுக்கு இருக்குங்கிறத நாங்க வரையறுக்கவே இல்லை.
அதிலே பாருங்க, பள்ளிக்கரணை பக்கத்துல வந்து யாரோ ஒருத்தர் சேட்டலைட் மூலம் வரையறதுல ஒரு சில பேருடைய பிளாட்லாம் வந்து சதுப்பு நிலத்துக்குள்ள இருக்குன்னு சொல்லி இப்போ வந்திருக்கான்.
ம்.
இப்போ நான் லோன் போட்டு நான் வீடு கட்டியிருக்கேன், நான் வந்து எண்பது லட்சம் ரூபாய் லோன் போட்டிருக்கேன், ஏன் ஏன் வரையறுக்கல, நீ இப்போ நீ பாட்டு சொல்லிட்டு நான் என்ன பண்ண முடியும் என்ன அவன் கேட்கறான்.
பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடிய பொதுமக்கள். ஆகவே இந்த நீங்க சொன்ன மாதிரி ஸ்கொயர் ரெக்டாங்கிளா இருந்தா கொஞ்சம் பார்த்து தான் ஜாக்கிரதையா இருக்கணும், சூதானமா நடந்துக்கணும் என்பதை இந்த செய்தி மூலம் பொதுமக்கள் தெரிஞ்சுக்கணும்.